வீடியோ எடுங்க. இவங்க அப்படி கொடுக்க கூடாதுங்க. ஆஃப் பண்ணி போடுவோம் எல்லாத்தையும்.
ஆ.
ஏய்,
எல்லாம்.
கட்சி கவுன்சிலர் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் அப்படிலாம் சட்டமே கிடையாது. கவுன்சிலர் தான் கொடுக்கணும். உன்கிட்ட நீ கொடுக்கணும். சப் கலெக்டரே சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும். இவங்க அப்படி கொடுக்க கூடாதுங்க. ஆஃப் பண்ணி போடுவோம் எல்லாத்தையும்.
ஆ.
ஏய்,
தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்பு காரணமாக அங்குள்ள பஞ்சாயத்து தலைவர் மக்களுக்காக நிவாரணப் பொருட்கள் வழங்க சென்ற பொழுது திமுக கிளை செயலாளரும் கவுன்சிலரும் பஞ்சாயத்து தலைவரிடம் இந்த நிவாரணப் பொருட்களை திமுக சார்பில்தான் வழங்குகிறோம் என கூறி வழங்க வேண்டும், இல்லையெனில் வழங்கக்கூடாது என கூறி தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அங்கிருந்தவர்கள் வீடியோ எடுத்த பொழுது திமுக ஆதரவாளர் கேமராவை ஆஃப் பண்ணு என கூறி கல்லை தூக்கி வீசியுள்ளார். இச்சம்பவம் பேசும் பொருளாகி உள்ளது. தொடர்ச்சியாகவே திமுகவினரின் இதுபோன்ற அராஜக செயல்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது என இணையவாசிகள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பாக தூத்துக்குடியில் கனமழையால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் வீடு விட்டு வெளியே இறங்க முடியாத அளவிற்கு மக்கள் மிகவும் அவதிப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் முறையாக கிடைக்கவில்லை என்றும் பலர் குற்றம் சாட்டியிருந்தனர். இவ்வாறு ஊரில் உள்ளவர்களே நிவாரணப் பொருட்கள் வழங்கினாலும் அதனை திமுகவினர் கொடுக்க விட மாட்டேங்கிறார்கள் என மக்கள் கடுமையாக திமுக அரசை விமர்சித்து வருகின்றனர். திமுகவினரின் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசை கடுமையாக புறக்கணித்து வருகின்றனர்.